சிவபெருமானது இருப்பிடமாய் எங்கும் பரவியுள்ள அருவமாகிய கைலாயம் வேறு, பூ கைலாயம் வேறு. இமய வட கைலையை பூ கைலாயம் என்பர் சான்றோர். தேவர்கள் முதலியோராலும் சென்று சேர்தற்கு அரிய திருக்கையிலையை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விளைந்தார் அப்பரடிகள். சொல்லற்கரிய சூழலெல்லாம் கடந்து பேசற்கரிய பெருமான் பேணு திருக்கயிலை பெருங்குவடு அடுத்த சாரல் வழி செல்கையில் முனிவர் வடிவில் தோன்றினான் முக்கண்மூர்த்தி. நடையரா பெருந்துறவின் நாயனார்தமை நோக்கி மீளும் அத்தனையும் உமக்கு இனி கடன் என்று உரைத்தருளினார். வீரதேறு தமிழ் வல்ல சொல்வேந்தர் ஆளு நாயகன் கையில இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று உரைப்புடன் உறுதி கூறினர். இறைவரும் கருணை மல்கியவராய் இப்பொய்கை மூழ்கி பழுதில் சீர் திருவையாற்றிற்கான் எனப் பணித்தனர். திருநாவுக்கரசர் ஒரு ஆடி அமாவாசை திருநாளில் திருவையாற்றில் உள்ள ஓர் வாவியனின்றும் எழுந்து கைலை காட்சி கண்டு மகிழ்ந்தனர். திருக்கைலை சாரலினின்றும் யாதும் சுவடுபடாமல் திரு ஐயாறு அடைகின்ற போது சராசரங்களெல்லாம் தத்தம் துணையுடனே சக்தி சிவமாம் பரிசு தோன்றக் கண்டேன். ஆதலின் அந்நிலையில் இறைவரது திருப்பாதங்களையும் கண்டேன் என்று பதிகக் குறிப்பும் புலப்படுமாறு பாடினார் வாக்கின் மன்னர். இப்பதிகம் திருக்கைலை காட்சி கண்டு அது சேயதாகிய பின் பாடியருளியது என்பார் சிவக்கவிமணி. மாதர்பிறைக் கண்ணியானை எனத் தொடங்கும் திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருவையாறு அறம் வளர்த்த நாயகி உடனுரை ஸ்ரீ ஐயாரப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருநாவுக்கரசர் மலரடிகள் போற்றி போற்றி. மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர்பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போல் இளங்கண்ணியினானை பூந்துயிலாளொடும் பாடி வாலியம் போற்றி என்றேத்தி வட்டம் இட்டாடா வருவேன். ஆழி வளவன் நின்றேத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திலையாளொடும் பாடி முறித்த இளையங்கள் இட்டு முகம் மலர்ந்தாடா வருவேன். அரித்தொழுகும் வெள் அருவி ஐயாறு அடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிற இளங்கண்ணியினானை பெய்வளையாளொடும் பாடி துறையிளம் பல்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அற இளம் பூங்குயில் ஆளும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிலம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடு மதி கண்ணியானை ஏந்திலையாளொடும் பாடி காடோடு நாடும் மலையும் கைதொழுதாடா வருவேன் ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியே நானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன் அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாளொடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன் அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடிகுரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன் அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியே நானை மொய்குழலாளொடும் பாடி பற்றி கயிறருக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன் அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை தேமொழியாளோடும் பாடி எங்கருள் நல்கும் கொள் எந்தை எனக்கினி என்னா வருவேன் அங்கில மங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியே நாணை வார்குழலாளோடும் பாடி களவுபடாததோர் காலம் காண்பான் கடை கண்ணிற்கென்றேன் அளவுபடாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமன நாகுதலூவி ஏறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனுரை ஸ்ரீ ஐயாரப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.